பிரதமர் மோடி பல்வேறு மாநிலங்களுக்கு அரசு முறை சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அந்தந்த மாநிலங்களின் பாரம்பரிய வழக்கப்படி மேளதாளங்கள், இசை, நடனங்கள் என பாரம்பரிய கலைஞர்களை கொண்டு வரவேற்பு அளிப்பது வழக்கம். முந்தைய பிரதமர்கள் எல்லாம் இத்தகைய வரவேற்பின் போது அவர்களுக்காக வந்து காத்திருந்து வரவேற்பளிக்கும் இத்தகைய கலைஞர்களை கண்டுகொள்வதில்லை. அவர்களின் கலைகளையும் கண்டுங்காணாமல் போய்விடுவார்கள். இது அந்த கலைஞர்களுக்கு ஒருவித விரக்தியை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. ஆனால் பிரதமர் மோடி மாறுபட்டவர். தனக்காக வந்திருந்து காத்திருந்து தங்களது கலைத்திறமையால் வரவேற்பளிக்கும் கலைஞர்களை ஊக்குவிக்கும் உற்சாகப்படுத்தும் விதமான செயல்களை செய்து அவர்களை மகிழ்விக்க பிரதமர் மோடி என்றுமே தவறியதில்லை. அந்த வகையில் சமீபத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட மோடியை தவிலிசை கலைஞர்கள் வாத்திய இசையுடன் வரவேற்றனர். அப்போது தவில் கலைஞரிடம் போன மோடி, நான் கொஞ்சம் வாசிச்சுக்கிறேன் தம்பி என தவிலை வாசிக்க ஆரம்பித்து விட்டார். நாட்டின் பிரதமர் தன்னிடம் நெருங்கி வந்து தனது வாத்தியத்தை வாசித்தது அந்த கலைஞருக்கு பெருமையும் மகிழ்ச்சியையும் அளித்தது. தவில்காரரோடு இணைந்து சிறிது நேரம் வாசித்த பிரதமர் மோடி பின்னர் அங்கிருந்த கலைஞர்களிடம் விடைபெற்று சென்றார். பிரதமர் மோடியின் இந்த செயல் அந்த கலைஞர்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தியது.